மக்கள் தேடுகின்ற தலைமையாக நாம் தமிழர் கட்சியின் தலைமையும் செந்தமிழன் சீமானும் இருக்கின்றார்கள். இதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனிமனிதனால் உருவாக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மாபெரும் வெற்றியை பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஒரு காலத்தில் நாம் தமிழர் கட்சி என்றால் என்ன என்றே தெரியாமல் இருந்த மக்கள் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி அரசியல் கட்சியாக இருந்து போட்டி போடுகின்றதா என்பதை பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் தேட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இது மாபெரும் வெற்றியாக நாம் தமிழர் கட்சி பார்க்கின்றது. இதுவரை தமிழ் மண்ணில் எந்த ஒரு கட்சியும் செய்யாத பல செயல்பாடுகளை நாம் தமிழர் கட்சி தமிழ் மண்ணில் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலேயே ஒட்டுமொத்த தமிழர்களும் நாம் தமிழர் கட்சியை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஆறு லட்ச வாக்குகளை பெற்று மேலும் எட்டு புள்ளி மூன்று சதவிகிதம் வாக்கு சதவிகிதங்களை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக எவ்வாறு உருவெடுத்து நிற்கின்றதோ அதுபோன்று வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் மாபெரும் வெற்றியை பெற்று இன்னமும் அதிகமாக மக்களிடத்தில் வாக்குகளை பெற்று இன்னமும் அதிகமாக சதவிகிதங்கள் உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. நிச்சயமாக அதை செவ்வனே செய்து முடிக்கும் நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய உறுப்பினர்களும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். இதனிடையே செந்தமிழன் சீமான் அவர்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் எங்கள் தலைமையிலான கூட்டணி இருக்கும், எங்களை தலைமையேற்று வருபவர்களுடன் கூட்டணி இருக்கும், எங்கள் கொள்கைகளையும் நாம் தமிழர் கட்சியையும் தலைமையேற்று வருபவர்களை கூட்டணியில் இணைத்துக் கொள்வோம் போன்ற அப்டேட்டுகள் எல்லாம் தொடர்ச்சியாக செய்தியாளர் சந்திப்பின் பொழுது கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இதனுடைய போக்கு, இதனுடைய நேர்த்தி எதை நோக்கி செல்கிறது என்றால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையில் ஒரு கூட்டணி இங்கே அமையவிருக்கின்றது என்பதை மட்டும் காட்டுகின்றது. செந்தமிழன் சீமான் மட்டுமல்ல, நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய அனைவரும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படுத்தி இருக்கின்றது என்றுதான் நாம் கூற வேண்டும். அது மட்டுமில்லாமல் மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியெல்லாம் செயல்பாடுகள் இருக்கப் போகின்றது, அவர்களுடைய செயல்பாடுகளை கண்டு வியக்கக்கூடிய பலரும் இதை யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளுக்கு மாற்றாகவே இருக்கின்றார்கள். சீமான் இப்பொழுதும் கூட செய்தியாளர் சந்திப்பின் பொழுது தேசிய திராவிட கட்சிகளுக்கு மாற்றாகத்தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம், எங்களுக்கு சாதிய மதங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை, மாறாக மொழியின் அடிப்படையில் நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி தமிழர்களாக நாம் தமிழராக தமிழ்நாடு அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம், பயணித்துக் கொண்டு இருக்கின்றோம் போன்ற விடயங்களை எல்லாம் தொடர்ச்சியாக தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பின் பொழுது கூறிக்கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மாபெரும் மாற்றத்தை நோக்கி தமிழ்நாட்டு மக்களை அழைத்து கொண்டு செல்கின்றார்கள். மேலும் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்ற எட்டு புள்ளி மூன்று சதவிகித வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மாபெரும் வெற்றியை பெறும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் அரசியல் ஆய்வறிஞர்களின் கருத்தாகவும் இருக்கின்றது. எந்த காசு பணத்திற்கும் சோரம் போகாமல், எந்த விதமான சீட் சீட்டு தருகின்றோம், பதவி தருகின்றோம் போன்ற விடயங்களுக்கெல்லாம் சோரம் போகாமல் தொடர்ச்சியாக மக்களுக்காக தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் நின்று இதுவரை கட்சி ஆரம்பித்ததிலிருந்து பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நிற்கின்ற ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் தான் என்றால் அது மிகையாகாது. நிச்சயமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியெல்லாம் அரசியல் சூழ்நிலைகள் மாறப்போகின்றன, நாம் தமிழர் கட்சியினால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழப்போகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.